Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் சண்டே vlog தாங்க. அது கூடவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். nonveg சாப்பிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யலாமா அப்படிங்கிறத பற்றி தாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி அஞ்சு மணி அப்படிங்கும்போது தாங்க எந்திரிக்க முடிஞ்சது. ஒரு மூணு மணிலேருந்து ட்ரை பண்ணி அஞ்சு மணிக்கு தாங்க. எப்பவும் சொ போல் சொல்கிற காரணமே தான், மேடம் எந்திரிச்சிட்டாங்க. அதனால் அவங்கள தூங்க வச்சுட்டு வரும்போது மணி அஞ்சாயிருச்சுங்க. நிலவு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என் கூட ஒளிஞ்செல்லாம் விளையாடலைங்க, தெரிஞ்சுக்கிட்டே தான் இருந்தது. எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு பார்க்கும்போது அப்படியே இருந்தது. ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு ஒரு அஞ்சரைங்கும் போது வரும்போதும் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே தாங்க இருந்தது. அந்த இருளிலிருந்து அப்படியே மெல்ல மெல்லமாக அந்த வெளிச்சத்துக்கு வர்ற வர்றதையும் பார்க்க முடிஞ்சதுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இன்றைக்கி எனக்குமே அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்துச்சு. இந்த நிலவையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்ததுங்க. நீங்களுமே பாருங்கள், அந்த பாட்டில் வர்ற மாதிரி நிலா காய்கிறது யாரும் ரசிக்கவில்லையேங்கிற மாதிரி தாங்க நானுமே ரசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த பூவும் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அபி தங்கச்சி கொடுத்தது தாங்க. அபி தங்கச்சியை சொல்லும்போது எனக்கு வாசுகி தங்கச்சி தாங்க ஞாபகத்துக்கு வர்றாங்க. நேற்று அவ்வளோ ஒரு அன்பான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. பூவை வச்சுட்டு பார்த்திங்கன்னா அந்த இடத்தையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிறேங்க அப்படின்னு நம்ம பேசுவோம். அவங்க அவ்வளோ ஒரு அன்பான கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அக்கா உங்களை கண்டிப்பாக நேரில் பார்ப்பேன், நீங்களும் பாட்டி பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா என் வீட்டுக்கு வரணும், அப்படி வந்தீங்க அப்படின்னா கடற்கரைக்கு பக்கத்தால் தான் எங்கள் வீடு, கண்டிப்பாக உங்களுக்கு மீனெல்லாம் சமைச்சு தருவேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே என்னோடய தங்கச்சி பாண்டிச்சேரியில் இருந்தால் எப்படி சொல்லுவாங்களோ அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கெல்லாம் கூட இந்த மாதிரி தோணவும் இல்லை. ச ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி தோணி அப்படி ஒரு நான் அதை அவங்க சொல்லும் போதே அந்த கற்பனையில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. எனக்கு இந்த உண்மையிலேயே கடற்கரையை பார்க்கணும், பார்த்துருக்குறேன், ஒரு தடவை பார்த்துருக்குறேன். ராமேஸ்வரம் போனப்போ ஒரு டூர் மாதிரி போயிருந்தப்போ பார்த்துருக்குறேன். அவங்க சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே நம்மளும் நம்ம உறவு அங்கே இருக்கிற மாதிரி, உறவுக்காரங்க நம்மளோட சொந்த பந்தம் இருந்தால் போய் ஒரு ரெண்டு நாள்லாம் தங்கிட்டு வருவோம் இல்லைங்களா, இருந்து அந்த அழகையெல்லாம் ரசிச்சுட்டு வருவோம். அது வந்ததுக்கப்புறமும் அவ்வளோ ஒரு அந்த ஞாபகமெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தாங்க அவங்க சொல்லும்போது எனக்கு தோணுச்சு. ரொம்ப எனக்கு நன்றி சொல்லதா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இப்படி கூட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்த தேடி அலையிறியேங்கிற மாதிரி ஒரு லைன் வருங்களாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நம்மளை நேசிக்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்கும்போது நம்ம நேசிக்காதவங்களும் எவ்வளோ நேரமும் நினச்சி ஃபீல் பண்ணியிருப்போம், வருத்தப்பட்டிருப்போம். அதையெல்லாம் தாண்டி உங்களையெல்லாம் பார்க்கும்போது, என்னை நேசிக்கிறவங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச அந்த ஹாப்பினஸ்க்கு ஒரு அளவே கிடையாதுங்க. இது எல்லாத்துக்குமே நம்மளோட இறைவனும் அந்த பிரபஞ்சத்துக்கும் தினமுமே நான் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறேங்க. நேற்று அந்த கமெண்ட்ஸ் படித்ததுலேருந்து எனக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஆனந்தமயமான ஒரு அனுபவத்தில் தாங்க திளைச்சிருந்தேன் அப்படின்னு தாங்க சொல்ல முடியும்.
அதுக்கப்புறம் இன்றைக்கி ஏன் நான் இந்த டாபிக் பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிவன் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாருங்க. அந்த முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. சிவனை பற்றி சொல்லும்போது எனக்கு தேன்மொழி தங்கச்சி தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. அவங்க தான் எனக்கும் சிவனை ரொம்ப பிடிக்கும், ஒரு பைத்தியம்னே சொல்லலாம் அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட அர்த்தம் எனக்கு இன்றைக்கி தாங்க புரிஞ்சது. நானுமே ஒரு பைத்தியமாகவே மாறிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிரபஞ்சத்துக்கும் சரி, அந்த இறைவன் முருகர் அந்த மாதிரி நானுமே அப்படி தான் இருக்கிறேன் இப்போதைக்கு. இந்த அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நான் அந்த நேரத்தில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த இந்த மாதிரி தீப ஒளியை ஏற்றி அவ்வளோ ஒரு சிரமப்பட்டு உட்கார்ந்து அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தீப ஒளியில் ஒரு கண்ணை மூடி உட்கார்ந்தாலும் சரி, அந்த தீப ஒளியை பார்க்கறதுலையும் சரி, நான் ல லயிச்சு போயிடுறேன் அப்படின்னே சொல்லலாங்க. இதை எப்படி தமிழில் இன்னும் சிறப்பாக சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு ஆனந்தமயமான ஒரு அனுபவம், ஒரு உணர்வுபூர்வமான அனுபவங்க. அதை நீங்கள் எல்லாருமே அனுபவிக்கணும் அப்படின்னு நானும் விரும்புகிறேன். அதை எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. நானுமே இப்போ அந்த மாதிரி தாங்க இருக்கிறேன். அப்படி டெய்லியுமே அதை உணரும்போது எனக்கு சில விஷயங்கள் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுதுங்க. இந்த மாதிரி இந்த விஷயங்களையெல்லாம் நாம் உணரணும் அப்படின்னா அதுக்கு நாம் நிறைய விஷயங்களை தாண்டி வர வேண்டியது இருக்குதுங்க. அதனால தான் இன்றைக்கி நான் இந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறேன். இப்போ நிறைய பேர் இது பேசும்போதே எனக்கு வந்து பிரியா சிஸ்டர் தாங்க ஞாபகத்துக்கு வந்தாங்க. அவங்க தான் தலை குளிச்சுட்டு தீபம் ஏற்றணுமா, டெய்லி தலை குளிக்கணுமா சிஸ்டர், nonveg சாப்பிட்டா bramma muhurthapuja செய்யலாமா, அந்த மாதிரிலாம் ஆரம்பத்தில் கேட்டுட்ருப்பாங்க. எனக்கு இப்போது சிஸ்டர் நீங்கள் தான் ஞாபகத்துக்கு வந்தீங்க பிரியா சிஸ்டர். அப்படி இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையை இப்படி தொடர்ந்து செய்யக்கூறதுக்கு உண்டான ஒரு தடைகள் என்னன்னு தான் நான் சந்தித்தேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் நிலாவில் கால் வச்சாங்க அப்படின்னு சொல்கிறவங்கள கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே பார்த்தீங்களா, நிலவுக்கே பூ கொடுத்த ஒரு ஆள் அப்படின்னா அது நானாக தான் இருப்பேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நிலவுக்கே பூ கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா. சொல்லும்போது எனக்கு சிரிப்பாக தாங்க வந்தது. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது, நிலவுக்கே பூ கொடுத்த ஒரு ஆள்னா பார்த்தீங்களா. சரிங்க, இது நிறைய விஷயங்கள்னு சொன்னேன் இல்லைங்களா. எங்கள் வீட்லையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீடெல்லாம் க்ளீனாக இருக்கணும், அதுக்கப்புறம் பெட்ஷீட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிடணும், அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொல்கிறதுனால பார்த்திங்கன்னா நான் மார்கழி மாதம் கூட கோயிலுக்கு முழுசாக போகணும்னு எங்கள் ஊரில் இருக்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் மார்கழி மாதம் முழுவதுமே கோயிலுக்கு போயிடுவேங்க. இங்கே வந்து என்னால் போகவே முடியல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, nonveg எடுத்தாலோ ஒரு முட்டை சாப்பிட்டாலோ பெட்ஷீட்லேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணால் மட்டும்தான் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க எங்கள் வீட்டில எல்லாம் ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் எல்லாம் தாண்டி இப்போ நான் இவ்வளோ இந்த அளவுக்கு நான் டெய்லியுமே இறைவனை உணர்ந்து நான் வேண்டதுக்குண்டான ஒரு வாய்ப்பு கொடுத்த சில விஷயங்களை தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் ஏற்றுக்கக்கூடிய சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு சிவன் பக்தர் வந்து ஒரு மட்டன் வெற்றவராக தாங்க இருக்கிறார். ஒரு கறிக்கடை வச்சுருக்கிறவர் இருக்கிறாரு. அவர் இருந்தாலும் அந்த சிவனை கும்பிடுறதுல அவர் மறக்கிறதில்ல. அவரோட ஓம் நம சிவாயம் சரி, அந்த மாதிரி ரொம்ப பக்தியாக இருக்கிறாரு. அப்படி பக்தியாக இருக்கும்போது சிவனே வந்து அவருக்கு அருள் புரிகிற மாதிரி ஒரு கதை இருந்துச்சுங்க. அதை நான் படிச்சிருந்தேன். அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க. இறைவன் வந்து நம்ம பக்தி எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத தான் சோதிப்பார் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நான் படிச்சிருக்கிறேன். அந்த விஷயத்தை நான் கேள்விப்படும் போதே எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அதாவது ஒரு உயிரை கொல்லக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிட்ருந்தாலும் அது அவரோட தொழில் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு நம்மளோட வாழ்வாதாரம் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இறைவனையும் கும்பிடக்கூடிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எண்ணமும் நமக்குள்ளே இருக்கலாம். இப்போ நம்ம வீட்லேயே நம்ம டெய்லியுமே சாமி கும்பிடணும் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்களும் அதே மாதிரியே யோசிக்கணும் அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்த முடியாது, கட்டாயப்படுத்தவும் வேண்டியதில்லை. அவங்கவங்களுக்கு எது விருப்பமோ அதை அவங்க செய்யறதுக்கு நாமளும் சுதந்திரமாக விடலாம். நம்மளுக்கும் ஒரு சுதந்திரம் வேணும் இல்லைங்களா? அதனால் அதனால தான் நான் இன்றைக்கி இதை பற்றி சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு இந்த டவுட்ஸ் இருக்கும். நிறைய நான் ஆன்மீக பதிவுகள்லேயும் சரி நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் தான் நான் இந்த ஒரு சிறையிலிருந்தே நான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்மளை இந்த மாதிரி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகணும் அந்த மாதிரிலாம் சொல்லும்போது நம்மளால் சாமியை கும்பிட்றதுக்கு கூட நேரமெல்லாம் போயிருங்க. ஏன்னா குட்டீஸையெல்லாம் வச்சுட்ருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் எப்பவும் தொடச்சிட்டோ இல்லை க்ளீன் பண்ணிட்டோ வச்சுட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கடவுளை நினைக்கவே கூடாது, அதாவது நினைக்கவே முடியாத அளவுக்கு கூட அந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நிறைய விதிமுறைகளையெல்லாம் நம்ம தாண்டி வரணும் அப்படின்னா அப்படி தாங்க இருக்கும். நானுமே அதையெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அதனால் இதை எப்படி உடச்சிட்டு வெளியே வரணும்னு ரொம்ப நாளாக எனக்குமே தோணிகிட்டு இருந்தது. அப்படி பார்க்கும்போது தான் இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுதுங்க. கடவுள் வந்து நம்மளோட பக்தி எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறாரே தவிர, அதுக்குள்ளேயே மேடம் எந்திரிச்சிட்டாங்க, அவங்கள போய் தூங்க வச்சுட்டு வராங்க அதை தான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கே மறந்துடுறேங்க. கடைசியாக ஒரு தீபம் எரிஞ்சிட்ருக்குது. நான் குடிக்கிற அந்த சத்து மாவு கஞ்சியே வச்சுருக்கிறேன். இனிமேல் நான் என்ன சாப்பிட்றேனோ அதையவே நெய்வேத்தியமாக முதல்ல எடுத்து வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறேங்க. இன்றைக்கி வந்து நூடுல்ஸ் தாங்க. நான் இவ்வளோ நாளாக செஞ்சதெல்லாம் நூடுல்ஸையே காட்டியிருக்க மாட்டேன். நான் நூடுல்ஸை அவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டேங்க. இன்றைக்கி சரி சாப்பிடணும் போல் இருந்தது, அதனால் செய்யலாம் அப்படின்னு தாங்க செஞ்சுருந்தேன். மேடம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இவங்க செல்லை பார்த்தா அப்படின்னாவே ஒரு ஹாய் சொல்லிடுறாங்க. சொல்லிட்டாங்க பாருங்கள், அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல வந்தேன். நமக்கு இயல்பான இது எதுவோ யாரையுமே நம்ம மாற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ண தேவையில்லை. இன்றைக்கி நாங்களே கூட nonveg செஞ்சுருந்தோம். நான் வந்து நான்வெஜ்ஜை காட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுங்க. நம்மளோட பதிவு ஒரு ஆன்மீக பதிவாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் நாங்களும் இன்றைக்கி மட்டன் குழம்பு செஞ்சுருந்தோம். அதெல்லாம் ஒரு மதியம் நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒன்பது மணி அப்படிங்கும்போது க்ளீனிங் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஓரளவுக்கு நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுக்கிறேன். இதுவுமே என்னால் முடியல அப்படின்னாலும் கூட காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தீபம் ஏற்றுறது தான் என்னோடய வேலையாக இருக்கும். அதுவுமே நம்மளோட மனசுக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்கும்போது இந்த மாதிரி நான் நல்லாவே ஓரளவுக்கு நைட்டே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுருவேன். ஆனால் குளிக்க மாட்டேங்க. அது அந்த நேரத்துக்கு குளிக்கிறது இப்போ ஒரு ஒவ்வொரு நாளைக்கு பதினோரு மணி ஆயிரும். அந்த நேரத்துக்கு குளிக்கிறது சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அடுத்த நாள் எந்திரிச்சு குளிக்கிறது மட்டும், குளிச்சுட்டு தீபம் ஏற்றுறது மட்டும் வேலையாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எது இயல்பாக வருமோ, உங்களோட மனசாட்சிக்கு எது இயல்பாக தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. மற்றவங்களுக்கும் நம்மளோட பூஜைகளை நம்மளோட விருப்பப்படியும் நம்ம செய்யணும், மற்றவங்களோட விருப்பப்படியும் நம்ம நம்ம குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தாங்க இந்த பதிவை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியை தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.